அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் மூன்றாம் வாரம் எப்படி அமைகிறது? இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் அற்புதமான நேரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே தவறவிடாமல் முழுமையாக பாருங்கள். பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் நிச்சயமாக வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் ஒன்பதில் வலம் வரும் சனியின் வக்ர நிவர்த்தி, ஜென்மத்தில் வலம் வரும் குருவின் வக்ரகதி என பல அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேணம் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உங்களை குறை சொன்னவர்களுடைய உண்மையான நோக்கத்தை கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உறுதியாகவே உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் உண்மையில் உங்களுடைய குறையை நிவர்த்தி செய்து நீங்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக உங்களிடம் இருக்கக்கூடிய குறையை நிவர்த்தி செய்வதோடு அதில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தையும் விலக்கி திறனை மேம்படுத்தி வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரும். ஆனால் அதே சமயம் உங்களை பற்றி உண்மையில் அவர்கள் குறையில்லாமல் உங்களுடைய கவனத்தை திருப்ப வேண்டும். அது மட்டுமல்லாது உங்களோட திறமையை மழுங்கடிக்க செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் உள்நோக்கம் தவறானதாக வைத்துக்கொண்டு இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை பற்றி தவறான முறையில் குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அதை ஒருபோதும் காதில் வாங்காதீர்கள். அதிலிருந்து எந்த விதமான பலனும் கிடைக்கப் போவதில்லை என்பதை உறுதியாகவே உணர்ந்து கொள்வதால் இந்த தருணத்தில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் சிறப்பான வேளையாகவும் இந்த தருணத்தை உறுதியாகவே கிரகநிலைகள் மாற்றிக் கொடுக்க போகின்றன. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். குரு பகவான் ஜென்ம ராசியில் அதிசாரமாக அமர்ந்திருக்கக்கூடிய சூழலில் அவர் வக்ரம் பெற்று பின்னோக்கி செல்வது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். குணரோக சத்ருஸ்தானாதிபதி வக்ரம் பெறுவது நன்மை. அதே சமயம் பாக்யாதிபதி வக்ரம் பெறுவது சாதகமற்ற சூழல் என்று இருப்பதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்க பார்க்கப்பட்டாலும் கூட அதிசாரமான முறையில் அவர் வக்ரம் பெற்று செல்வதால் இந்த தருணத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கினாலும் அவற்றை சிறப்பான முறையில் கையாண்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியான மாற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் குரு பகவானின் அமைப்பு நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கிறது. ஏனென்றால் பாக்கிய சனியாக வலம் வரக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரியங்கள் அரைகுறையாக நின்ற சூழலில் உங்களது திறமை இல்லை, உங்களிடம் குறை இருக்கிறது என்று சொன்னவர்கள் மத்தியில் அந்த திறமையை மேம்படுத்துவதோடு குறைகளை நிவர்த்தி செய்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்யும் தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். பொருளாதார ரீதியாக பண பற்றாக்குறை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் விலகுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு ஐந்தில் நுழைய போகிறார். சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் இருப்பதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சுப நிகழ்வுகளை நிறைவாக இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எதை நினைத்தாலும் அதை உடனடியாகவே செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறை, அரசியல் துறையில் பெயர் புகழ் பெறக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. சுக்கிரனுடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் வலுப்படுத்துகிறாருங்க. சுபகிரகங்கள் ஒன்றாக இணைந்திருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீண் விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதோடு மட்டுமல்லாது சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து நிறைவாக தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பதினேழாம் தேதி முதல் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் நுழைகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் ஐந்திற்கு வருவது ஐயமின்றி பணிகளை மேற்கொள்வதோடும் பல சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் குறிப்பாக உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அதிரடியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஐந்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஐந்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிகாரம் கொண்டவர்களுடைய புதிய அறிமுகம் கிடைப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பங்கள் வலுவாக கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ஆசை நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக இந்த வேலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்படி சுக்கிரன் மற்றும் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய வேளையில் செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே பல மங்களகரமான சுபகாரியங்கள் கடகராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக அஷ்டமத்தில் வலம் வருகிறார். கேது தனஸ்தானத்தில் வலம் வருகிறார். இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சற்று சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. எனவே எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் பல மாறுதல்கள் ஏற்பட்டாலும் எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எனக்கு திறமை இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, அனைத்து ஆற்றலும் இருக்கிறது, இருந்தாலும் என்னால் ஏன் வளர்ச்சி பெற முடியவில்லை என்று பல கேள்விகளை சுமந்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்க போகின்றன. அதிலும் சனியின் அமைப்பு பல அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சாதகமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக நுணுக்கமான பல அதிரடியான மாற்றம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான காரிய தடைகள் உறுதியாக விலகி முன்னேற்றம் கிடைக்கும் தருணமாக நிச்சயமாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாகவே தடையில்லாமல் கிடைப்பதோடு உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் திறன் மேம்படுவதோடு பல நல்ல வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வரும் கடகராசிக்காரர்களுக்கு.